இதுதான் கடைசி வார்னிங், முடிச்சுவிட தயாராகும் அமித்ஷா. 2019ஆம் ஆண்டு மத்திய உள்துறை அமைச்சராக பதவியேற்ற அமித்ஷா உள்நாட்டில் அமைதியை நிலைநிறுத்த பல்வேறு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அந்த வரிசையில் நக்சல் மற்றும் மாவோயிஸ்ட் பயங்கரவாதத்தை ஒழிப்பதே முதற்கண் இலக்குகளுள் ஒன்றாக வைத்து திட்டங்களை வகுத்து வருகிறார். 10 ஆண்டுகளுக்கு முன்பு chatisgarh, ஆந்திர பிரதேஷ், ஜார்க்கண்ட், கேரளா, மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, ஒடிசா, தெலுங்கானா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட 9 மாநிலங்கள் நக்சல் தீவிரவாதத்தின் பிடியில் இருந்து வந்தது. 2013இல் 10 மாநிலங்களில் பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட 126 மாவட்டங்கள் இருந்தது. ஆனால் தற்போது வெறும் 38 மாவட்டங்களாக அது சுருக்கப்பட்டிருக்கிறது என ஆகஸ்டில் மத்திய உள்துறை அமைச்சகம் மக்களவையில் கூறியிருந்தது. மேலும் 73% நக்சல் தீவிரவாத நடவடிக்கைகள் குறைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி பல அதிரடிகளுக்கு காரணம் மத்திய உள்துறை அமைச்சகம் வகுத்த திட்டங்கள் தான் என்பதில் மாற்று கருத்து இல்லை. பல்வேறு அரசு அமைப்புகளுடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டு நக்சலின் சதிவேலைகளை முன்பே அறிந்து முறியடித்தல் மற்றும் பாதிப்புக்கு உள்ளான பகுதிகளில் குடிமக்களிடம் அரசு நல்லுறவு பேணி அவர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை அரசு செய்து கொடுத்து அரசு மீது நம்பிக்கை ஏற்படுத்தி அவர்கள் இடதுசாரி தீவிரவாதத்தின் மூளைச்சலவைக்கு ஆளாகாமல் பார்த்துக் கொள்ளுதல் உள்ளிட்ட நுணுக்கமான நடவடிக்கைகளை மேற்கொண்டதால் மத்திய உள்துறை அமைச்சகம் கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கும் நக்சல் தீவிரவாதத்தின் முதுகெலும்பை உடைத்துள்ளது. இந்த சூழலில் சத்தீஸ்கரின் பஸ்தார் மாவட்டத்தில் நக்சல் தீவிரவாதத்தால் பாதிப்புக்கு உள்ளான 53 பேரை டெல்லியில் அமித்ஷா தனது இல்லத்தில் சந்தித்தார். இந்த நிகழ்வில் நக்சல் தீவிரவாதத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து ஆவணப்படம் திரையிடப்பட்டது. மேலும் பாதிப்படைந்தோர் தாங்கள் அடைந்த துன்ப நிகழ்வுகளை அமித்ஷாவிடம் பகிர்ந்து கொண்டனர். அதன் பிறகு வெகுண்டெழுந்து பேசிய அமித்ஷா, நேபாளத்தில் பசுபதிநாத் முதல் ஆந்திராவின் திருப்பதி வரை வழித்தடத்தை அமைக்க நக்சல்கள் திட்டமிட்டிருந்தனர். மோடி அரசின் தீவிர நடவடிக்கையால் அது முறியடிக்கப்பட்டது. பிரதமர் மோடி தலைமையின் கீழ் இடதுசாரி பயங்கரவாதத்தால் பாதிப்புக்கு உள்ளான மக்களுக்கு வேலை வாய்ப்புகள், சுகாதார வசதிகள் மற்றும் பிற நலத்திட்டங்கள் கிடைக்க செயலாற்றி வருகிறோம். பிரதமர் மோடி ஆட்சி நக்சல்களை முற்றிலும் அழிக்க பல்வேறு அதிரடி திட்டங்களை மேற்கொண்டு வருகிறது. 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நக்சலிசத்தை முழுவதுமாக ஒழிக்க நமது அரசு உறுதி பூண்டிருக்கிறது. எனவே ஆயுதங்களை விட்டொழித்து நக்சல்கள் அனைவரும் சரணடைய வேண்டும். மீறினால் கடும் நடவடிக்கைகளை சந்திக்க நேரிடும். மத்திய அரசின் கடும் நடவடிக்கைகள் மூலம் சத்தீஸ்கரில் பெரும்பாலான இடங்களில் நக்சல்கள் ஒழிக்கப்பட்டு விட்டனர். சில மாவட்டங்கள் மட்டுமே தற்போது நக்சல்களின் ஆதிக்க பிடியில் இருக்கிறது என்று பேசியிருக்கிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.